இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜெர்மனியில் வாரத்திற்கு 4 நாட்கள் மட்டுமே வேலை செய்யும் திட்டம் வெற்றியளித்துள்ளதாக நிறுவனங்கள் தெரிவிப்பு. இலங்கையில் உள்ள பயன்படுத்தப்படாத ரவைகளை ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் ரஷ்யா. தமிழ் அகதிகளின் பாதுகாப்பு குறித்து இந்திய அரசும் தமிழ்நாடு அரசும் விரைந்து செயல்பட வேண்டும். திருமாவளவன் கருத்து. ரஷ்யாவுக்குள் ஊடுருவி ரஷ்யாவின் 40 அணு ஆயுத விமானங்களை தாக்கியதாக உக்ரைன் அறிவிப்பு. அமெரிக்காவில் இஸ்ரேலிய ஆதரவாளர்களை தீ வைத்து எரிக்க முயற்சி. எகிப்து நாட்டைச் சேர்ந்த ஒருவர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். ஜெர்மனியில் 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருந்து வேலை நேரத்தில் மாற்றம் செய்து வாரத்திற்கு 4 நாட்கள் மட்டுமே வேலை செய்யும் முறையை 45 நிறுவனங்கள் சோதனையாக நடைமுறைப்படுத்தின. தொழில்நுட்பம், நிதி மற்றும் உற்பத்தி துறைகளைச் சேர்ந்த பல நிறுவனங்கள் இந்த வாரத்திற்கு 4 நாட்கள் வேலை முயற்சியில் கலந்து கொண்டன. இவர்களது வேலை முறை 100க்கு 80க்கு 100 என வகுக்கப்பட்டது. அதாவது ஊதியம் 100% வழங்கப்பட்டாலும் வேலை நேரம் 80% குறைக்கப்பட்டது. ஆனால் உற்பத்தி திறன் 100% நிலைக்க வேண்டும் என்ற நோக்குடன் இந்த முறை அமல்படுத்தப்பட்டது. இந்த திட்டம் தொடங்கிய 6 மாதங்களுக்குள் எதிர்பார்த்ததை விட அதிகமான வெற்றி கிடைத்தது. ஆரம்பத்தில் பல நிறுவனங்கள் உற்பத்தி குறையும் என்ற அச்சத்தில் இருந்தன. ஆனால் வேலை நேரம் குறைந்ததாலும் தொழிலாளர்களுக்கு குடும்பத்துடன் நேரம் செலவிடும் வாய்ப்பு கிடைத்ததாலும் அவர்கள் மனச்சஞ்சலமின்றி உற்சாகமாக வேலை செய்யத் தொடங்கினர். இது அவர்களது உழைப்புத் திறனை அதிகரிக்கச் செய்தது. உடற்பயிற்சி, வாசிப்பு மற்றும் ஓய்வு நேரங்களில் சிந்தனை வளர்த்தல் போன்ற செயல்கள் பணியில் அவர்களை புதுமையான யோசனைகளுடன் வரச் செய்தன. இதனால் உற்பத்தி திறன் பழைய முறையை விட மேலாக இருந்தது. இந்நிலையில் ஜெர்மனியில் இந்த சோதனை முறையை சோதித்த 45 நிறுவனங்களில் 73% நிறுவனங்கள் இதனை நிரந்தரமாக தொடர முடிவு செய்துள்ளன. தற்போது உலகம் முழுவதும் 210க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள் இதே மாதிரியான முறையை தொடர்ந்து பின்பற்றி வருகின்றன. ஸ்பெயின், போர்த்துகல், அயர்லாந்து, தென் ஆப்பிரிக்கா மற்றும் பிரேசில் போன்ற நாடுகளிலும் இந்த முயற்சிகள் வெற்றிகரமாக நடைபெற்று வருகின்றன. இருப்பினும் அனைத்து நிறுவனங்களும் இந்த முறையை பின்பற்ற இயலும் என்பதில்லை. தொடர்ந்து சேவையளிக்க வேண்டிய நிறுவனங்கள், எடுத்துக்காட்டாக மருத்துவம், உணவகங்கள் மற்றும் வாடிக்கையாளர் சேவை துறைகள் இந்த முறையை பின்பற்ற முடியாது என்பதை பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றனர். இலங்கையில் உள்ள பயன்படுத்தப்படாத ஆயுத ரவைகளை ஐரோப்பிய நாடு ஒன்றிற்கு விற்பனை செய்யும் முயற்சி தற்போது ரஷ்யாவின் கடும் எதிர்ப்பையும் இராஜதந்திர ஆதிக்க பின்னணியையும் உருவாக்கியுள்ளது. ரஷ்ய அதிகாரிகள் இலங்கை அரசாங்கத்திற்கு கடிதம் மூலம் தங்களது ஆழ்ந்த கவலையை தெரிவித்துள்ளனர்.
காரணம் என்னவெனில், இந்த ரவைகள் ஐரோப்பிய நாடு ஒன்றின் வழியாக உக்ரைனுக்குச் சென்று ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்தப்படலாம் என்ற சந்தேகம் உருவாகியுள்ளது. ரஷ்யா உக்ரைன் போர் வெடித்ததிலிருந்து உலக நாடுகளிலிருந்து உக்ரைனுக்கு செல்லும் ஆயுதங்களை தடுக்க கடுமையான நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதனுடன் இலங்கை போன்ற ரஷ்யாவுடனான நெருக்கமான வர்த்தக உறவுகளை வைத்திருக்கும் நாடுகள் மூலமாக உக்ரைனுக்கு ஆயுதங்கள் சென்றால் அதற்கான தாக்கங்கள் மிக மோசமானவை என்பதையும் ரஷ்யா வலியுறுத்தியுள்ளது. ஈழப்போரின் போது சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருந்த ஆயுத ரவைகளில் பெரும்பாலானவை தற்போது காலாவதியாகிவிட்டன. அதில் சில முந்தைய அரசாங்கத்தின் போது பல்கேரியாவுக்கு விற்கப்பட்டன. ஆனால் தற்போது நிலைமை மாறியுள்ளது. புதிய அரசாங்கம் அந்த மீதமுள்ள ரவைகளை ஆப்பிரிக்க நிறுவனத்தின் வாயிலாக ஐரோப்பிய நிறுவனத்துக்கு கிட்டத்தட்ட 20 மில்லியன் அமெரிக்க டாலருக்கு விற்கும் திட்டத்தில் உள்ளது. இதற்கு முன்பும் ஒரு உள்நாட்டு நிறுவனத்தினால் போலந்து நிறுவனத்திற்கு விற்பனை செய்வதற்கான முயற்சி ரஷ்ய அழுத்தத்தால் நிறுத்தப்பட்டதாக தகவல்கள் கூறுகின்றன. அதேபோல தற்போது புதிய முயற்சிக்கும் எதிர்ப்பு கடுமையாகவே இருக்கிறது. ரஷ்யா தற்போது இலங்கையிலிருந்து தேயிலை இறக்குமதி செய்யும் மிக முக்கியமான நாடாக உள்ளது. இது தவிர நிலக்கரி உள்ளிட்ட பல அத்தியாவசிய மூலப்பொருட்களும் ரஷ்யாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்றன. இவ்வாறான முக்கியமான வர்த்தக ஒப்பந்தங்கள் முற்றிலும் நிறுத்தப்பட்டால் தற்போது இறுக்கமான சூழ்நிலையில் உள்ள இலங்கை பொருளாதாரம் மேலும் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. இந்நிலையில் இலங்கை அரசாங்கம் குறித்த விற்பனை திட்டத்தை கைவிடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தமிழ் அகதிகளின் பாதுகாப்பு குறித்து இந்தியா மற்றும் தமிழ்நாடு அரசுகள் விரைந்து செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் வலியுறுத்தியுள்ளார். பல தசாப்தங்களாக இந்திய அகதி முகாம்களில் தஞ்சமடைந்திருந்த தமிழ் அகதிகள் தாயகம் திரும்பும் முடிவை எடுத்துள்ள நிலையில், இலங்கைக்கு சென்ற 74 வயது முதியவர் ஒருவர் இலங்கையின் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து ஊடகவியலாளர்களிடம் கருத்து தெரிவித்த திருமாவளவன், இந்திய அரசை நம்பி தாயகம் திரும்பிய தமிழ் அகதிகளை இலங்கை அரசு கைது செய்வது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக தெரிவித்தார். இது ஒரு மனித உரிமை மீறல் மட்டுமல்லாது அகதிகளின் மீதான நம்பிக்கையை சிதைக்கும் நடவடிக்கையாகவும் அவர் கண்டித்தார். தமிழ் அகதிகள் பாதுகாப்பாக தங்களது இல்லங்களுக்கே செல்ல வேண்டும் என்பதற்காக இந்தியா மற்றும் தமிழக அரசு முறையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய பொறுப்பில் உள்ளன என்றும் அவர் தெரிவித்தார். இந்திய அரசும் தமிழக அரசும் உடனடியாக தலையிட்டு இவ்வாறு கைது செய்யப்பட்ட அகதியின் விடுதலையை உறுதி செய்ய வேண்டியதுடன், இனி இலங்கைக்கு திரும்பும் தமிழ் அகதிகள் ஏதேனும் சிக்கலுக்கு உட்படாமல் பாதுகாப்பாக வீட்டுக்குச் செல்லும் நிலையை உருவாக்க வேண்டும் என திருமாவளவன் வலியுறுத்தினார்.
உக்ரைன் மற்றும் ரஷ்யா இடையிலான தொடர் யுத்தத்தில் உக்ரைன் ரஷ்யா மீது ஒரு பெரிய தாக்குதலினை மேற்கொண்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் அணு ஆயுத தாக்குதலை மேற்கொள்ளக்கூடிய ரஷ்யாவின் விமானங்களை ட்ரோன் மூலம் தாக்கி அழித்ததாக உக்ரைன் அறிவித்துள்ளது. இந்த தகவலுடன் தொடர்புடைய வீடியோ காட்சிகளும் வெளியாகியுள்ளன. அதில் ஓடுபாதையில் நிறுத்தப்பட்டிருந்த ரஷ்யா விமானங்கள் தீக்கிரையாகி எரிவதை காண முடிகிறது. உக்ரைனின் தரப்பில் இருந்து தெரிவிக்கப்படுவதன்படி ட்ரோன் தாக்குதலின் போது ரஷ்யாவின் புறநகர் பகுதியில் உள்ள விமானப்படை தளங்களில் நிறுத்தப்பட்டிருந்த 40க்கும் மேற்பட்ட விமானங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. சர்வதேச ஊடகங்களின் தகவல்படி இந்த ட்ரோன்கள் மரக்கட்டைகளுக்குள் மறைத்து ரஷ்யாவின் எல்லைக்குள் கடத்திச் செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் அவை மின்னியல் ரிமோட் கண்ட்ரோல் மூலம் இயக்கப்பட்டு ரஷ்யா விமானப்படை தளங்களில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியுள்ளன. இந்த தாக்குதல் இருநாட்டு போரில் ஒரு புதிய நிலையை உருவாக்கும் வகையில் இடம்பெற்றுள்ளது. குறிப்பாக அமெரிக்கா நடத்திய சமாதான முயற்சிகளுக்குப் பிறகும் கடந்த வாரம் ரஷ்யா உக்ரைனின் மீது கடும் தாக்குதல்களை நடத்தியது குறிப்பிடத்தக்கது. அதற்கு பதிலடியாகவே இத்தகைய ட்ரோன் தாக்குதல் நடைபெற்றதாக உக்ரைன் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் உலக நாடுகளின் கவனத்தை மீண்டும் உக்ரைன் ரஷ்யா போருக்கு திருப்பியுள்ளது. மேலும் எதிர்காலத்தில் இரு நாடுகளுக்கிடையேயான போர் வியூகங்களில் புதிய மாற்றங்களை உருவாக்கக்கூடிய அதிரடி நடவடிக்கையாக உக்ரைனின் இந்த தாக்குதல் கருதப்படுகிறது. அமெரிக்காவின் கொலராடோவின் போல்டரில் இஸ்ரேலிய பணய கைதிகளிற்கு ஆதரவாக மக்கள் கூடியிருந்த பகுதியில் நபர் ஒருவர் தீ மூட்டி மக்களை எரிக்க முயன்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தின் போது நபர் ஒருவர் எரியக்கூடிய திரவத்தை கொண்ட போத்தல்களை வீசினார். அது தரையில் விழுந்து வெடித்ததும் தீப்பிழப்புகளாக வெடித்த நிலையில் சம்பவத்தில் பலர் காயமடைந்துள்ளனர். இது தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்த FBI அதிகாரிகள் இது பயங்கரவாத செயல் என தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர் எகிப்தை சேர்ந்த முகமது சப்ரி சோலைமான் என்ற 45 வயது நபர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர் 2023 விசா காலாவதியான போதிலும் தொடர்ந்தும் அங்கு தங்கியிருந்தார் எனவும் எரிபொருள் நிரம்பிய போத்தல்களை வீசும்போது சுதந்திர பாலஸ்தீனம் என அவர் கோஷமிட்டார் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்நிலையில் போலீஸ் அதிகாரியொருவர் ஊடகங்களுக்கு தெரிவித்த தகவலின்படி போலீஸ் குழு அந்த பகுதிக்கு சென்றபோது பலர் காயமடைந்த நிலையில் எரிகாயங்களுடன் காணப்பட்டனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.